First Junction நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். பாஜகவுடைய என்டிஏ கூட்டணியிலேருந்து விலகின ஓபிஎஸ் அவர்கள் வந்து விஜய்கிட்ட வந்து இப்போ பெரிய பல பேச்சுக்களை பேசியிருக்கிறாரு. அந்த பேச்சுக்களை கேட்ட உடனேயே விஜய் வந்து அப்செட் ஆகிட்டாரு, அதிர்ச்சி ஆகிட்டாரு. இப்படி பேசிய பேச்சுக்கள் வந்து லேசாக கசிஞ்ச உடனே அதிமுகவுக்கு இதை விட ஒரு பெரிய அதிர்ச்சி வந்திருக்குது. பாஜக வந்து ஓபிஎஸ் அவர்கள் வந்து இப்படி மாறுவார்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, அவரை சாதாரணமாக நினச்சிச்சு. ஆனால் அவருடைய இந்த நடவடிக்கைகள் வந்து பாஜகவுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியை கொடுத்துருக்குது. பாஜகவுடைய டெல்லி தலைமை அமித்ஷா அவர்களும் மோடி அவர்களும் வந்து தமிழக தலைவர்கிட்ட கோபித்து கொள்ளக்கூடிய அளவுக்கு நீங்கள் என்னங்க சரியாக தகவல் சொல்லாமல் விட்டுட்டீங்க, நம்ம சாதாரணமாக நினச்சா ஓபிஎஸ் இந்த அளவுக்கு போயிட்டாருங்கிற மாதிரி பாஜக டெல்லி தலைமை தமிழ்நாடு தலைமையிட்ட கோச்சிக்கிற அளவுக்கு ஒரு பிரச்சனையெல்லாம் ஓடி இருக்குது. அந்த அளவுக்கு ஓபிஎஸ் அவர்களுடைய நடவடிக்கை என்ன, யார்கிட்ட அவர் என்ன பேசினார், அதை கண்டு எல்லா கட்சிகளும் அலறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிற சில தகவல்களை சில நிமிடங்கள் நீங்கள் கடைசி வரைக்கும் கவனமாக கேளுங்க. கேட்குறதோட மட்டும் இல்லாமல் உங்களுடைய கருத்துக்களை இந்த First Junction கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். பாஜகவுடைய என்டிஏ கூட்டணியிலிருந்து ஓபிஎஸ் வந்து விலகிட்டார். ஏன் விலகினார்? தமிழ்நாடு வந்து மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வந்து சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்கலைங்கிறதுனால தான் அவர் விலகினார். நமக்கெல்லாம் தெரியும். அந்த கூட்டணியில் இருந்து வந்த அவர் பாஜக என்ன சொல்லிச்சோ அதையெல்லாம் அப்படியே கேட்டுக்கிட்டு வந்தார். அப்படியே அவர் கேட்டுக்கிட்டு வந்ததுக்கு காரணம், நம்மளை எப்படியாவது திருப்பி அதிமுகவோட மோடி இணைச்சி வச்சிருவார், ஏற்கனவே செஞ்ச மாதிரி நம்மளும் அதிமுகவுக்குள்ளே போயிடலாம், மோடி அவர்களுடைய பலம் நமக்கு இருக்குது, ஆதரவு இருக்குங்கிற நம்பிக்கையில் இருந்தார். ஆனால் பாஜக என்ன திட்டம் போட்டுருச்சு, இபிஎஸ் அவர்கள் வந்து எந்த காரணத்துக்கு முன்னிட்டு இந்த ஓபிஎஸ்ஸை சேர்க்க மாட்டேன்னு முடிவாக சொன்ன பிறகு இப்போ நம்மளுக்கு இபிஎஸ் வேணுமா ஓபிஎஸ் வேணுமாங்கிறப்ப ஓபிஎஸோட இபிஎஸ் தான் வேணுங்கிற முடிவு எடுத்ததுனால இவரை எப்படி நம்ம வேணான்னு சொல்கிறது, சில விஷயங்களில் நம்ம வந்து கொஞ்சம் கண்டுக்காமல் விட்டால் அவராகவே போயிடுவார்னு நினச்சி தான் சந்திப்புக்கு வாய்ப்பு கொடுக்கல. இதுதான் ஓபிஎஸ் அவர்களை கோவப்படுத்திருச்சு. இன்னொரு பாருங்க, ஒருபடி மேலே சாதாரண சின்ன சின்ன கட்சி ஒத்த தலைவர் அவர் ஒட்டுமொத்தமாகவே சில ஆயிரம் பேரோடு இருக்க மாட்டாங்க, அப்படிப்பட்ட 2-3 கட்சி தலைவர்களுக்கெல்லாம் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இவர் 3 முறை முதலமைச்சராக இருந்தவர். பாஜக என்னென்னலாம் சொல்லிச்சோ அதையெல்லாம் அப்படியே கேட்டு நடந்துக்கிட்டு வந்தவர், எந்த மறுப்பும் சொல்லாமல் இவரை இப்படி நீங்கள் வந்து ஓரங்கட்டினது தவறு தானே அப்படின்னு அவர் உணர்ந்த உடனே என்ன பண்ணிட்டாரு, நம்ம இனிமேல் மௌனமாக இருக்கக்கூடாது, நம்ம வேலையை ஆரம்பிக்கணும்னு சொல்லி இப்போ என்ன பண்ணிட்டாரு, யாருடைய யோசனையும் இல்லாமல் சுய சிந்தனையோட வெகுண்டு எழுந்துட்டாரு ஓபிஎஸ். அதனுடைய விளைவு தான் விலகிட்டாருன்னு சொன்ன உடனே 2-3 நாளாக ட்ரெண்டிங் வந்து ஓபிஎஸ் அவர்கள் தான் எல்லா தொலைக்காட்சியிலையும். அதை விட ஒரு படி மேலே போயிட்டு என்ன பண்ணிட்டாரு, மாண்புமிகு தமிழகத்துடைய முதலமைச்சர் திமுக தலைவரை வந்து 2 நாளில் 3 முறை சந்திச்சார். அது இன்னும் நிறையா பேச்சு, ஆஹா திமுக பக்கம் போகிறாரு அப்படின்ட்டு. இன்னொரு பக்கம் என்ன பேச்சு தெரியுங்களா? ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் சமுதாயத்தைச் சேர்ந்த மக்கள், அந்த முக்குலத்தோர் மக்களுக்கெல்லாம் ஒரு பெரிய கோபம் வந்துருச்சு. இந்த அண்ணா திமுகவும் பாஜகவையும் நம்ம நுழைய விடக்கூடாதியா, நம்ம சமுதாய தலைவரை அசிங்கப்படுத்திட்டாங்கண்டு. இவங்க இந்த அளவுக்கு ஓபிஎஸ் மேலே அன்பு பாசம் வச்சுருக்காங்கிறது பாஜக கணிக்க தவறிடுச்சு. இது எப்போ உணர்ந்திருக்கணும்? ராமநாதபுரம் நடந்த கடந்த 2024 நடந்த ராமநாதபுரம் நாடாளுமன்ற தேர்தலில் ஓபிஎஸ் வந்து போட்டி போடுறாரு. போட்டி போடுறப்ப சுயேட்சையாக பலாப்பழ சின்னத்தில் போட்டி போடுறாரு. ஆனால் அவருக்கு வந்து அந்த பகுதியில் உள்ள அந்த அவர் சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் எல்லாருமே என்ன பண்ணாங்க, எப்படியா ஜெயிக்க வைக்கணும் முயற்சி பண்ணாங்க. அதனால தான் அவர் 3.5 லட்சம் வாக்குகள் வாங்கினார். அதே ஓபிஎஸ்ஸை தோக்கடிக்கணும்னு எடப்பாடி அவர்கள் என்ன பண்ணார், அதற்கான வேலையில் பார்த்தாரு. ஒரே பேரில் அந்த பன்னீர்செல்வங்கிற பேரில் கூட 4-5 வேட்பாளர் போடலாம் குழப்பிலாம் பார்த்தாங்க. என்ன குழப்புனாலும் அவர் என்ன பண்ணிட்டார், 3 லட்சத்துக்கு மேலே ஓட்டு வாங்கினார்ல. இதையே அப்போ கணிக்க தவறிடுச்சு பாஜக. ஆனால் அதையும் மீறி அந்த தேர்தலில் வந்து இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குடைய நவாஸ்கனி தான் மறுபடியும் இரண்டாவது முறையாக எம்பியாக வெற்றி பெற்றார். அவர் 5.5 லட்சம் வாக்குகளுக்கு மேலே வாங்கி வெற்றி பெற்றார். அப்போ இதில் என்ன நடந்திருக்குது? அங்கே நவாஸ்கனி எம்பி வந்து அவர் தொகுதியை சரியாக வச்சிருந்திருக்காரு, சரியாக பராமரிச்சிருக்கிறாரு, மக்கள் பிரச்சனைகளை உடனே அட்டன் பண்ணியிருக்காரு, தொகுதி மக்களுக்கு நல்லது கெட்டது பண்ணியிருக்காரு, தொகுதியுடைய பிரச்சனைகளுக்கு வந்து உடனுக்குடனே தீர்வு கண்டிருக்காரு, தொகுதி மக்களுடைய கல்வி மேம்பாட்டுக்கு சொந்த பணத்திலேருந்து பணம் கொடுத்துருக்கிறாரு, மீனவர் பிரச்சனைக்கு வந்து நிறையா பேசியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் பாராளுமன்றத்தில் அதிகப்படியான நாட்கள் வந்து அட்டண்டன்ஸ் போட்ட முக்கியமான ஒரு எம்பியாக இருந்திருக்கிறாரு. ஜாதி மதங்கள் பார்க்காம கொரோனா டயத்தில் நிறையா உதவி செஞ்சுருக்காரு. இப்படி இவர் நிறையா செய்ததோடைய விளைவு இந்து முஸ்லீம் கிறிஸ்தவ மக்கள் எல்லாரும் அவர் மேலே ஒரு அன்பு வச்சு தான் என்ன பண்ணிட்டாங்க, ஓட்டை அள்ளி குமிச்சிட்டாங்க. அப்போ ரெண்டாவது முறையாக அவர் எம்பி வந்துட்டார். அவர் ரெண்டாவது முறையாக எம்பி வந்தாலும் அவருக்கு அடுத்த இடத்துல யார் வந்திருக்கணும்? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்லாம் வந்திருக்கணும். 1.5 கோடி மக்கள் உள்ள 1.5 கோடி உறுப்பினர்கள் வச்சிருக்கோம்னு சொல்லக்கூடிய அதிமுக மூணாவது இடத்துக்கு போயிருச்சு. ரெண்டாவது இடத்துக்கு யார் வந்தது? ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். இதை பாஜக கவனிக்க விட்டதோடைய விளைவு, இதை கணக்கு போட்டுட்டு தான் என்ன பண்ணிட்டார் பன்னீர்செல்வம், இப்போ நான் யார், என் மக்களுக்கு என்ன ஆதரவு காட்டுறேன் பாருன்னு வெளியே வந்துட்டார். வெளியே வந்த உடனே இவர் தனக்கு ஏற்பட்ட இந்த அவமானத்தை மக்கள்கிட்ட எடுத்து சொன்னோன்னே அவருடைய சமுதாய மக்கள்லாம் அவர் அரவணைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆகா, நம்ம சமுதாய தலைவரை இந்த பாஜக அசிங்கப்படுத்திருச்சு, அவமானப்படுத்திருச்சு, இங்கே ஒன்றும் இல்லாமல் ஆட்சி காட்டுறான் பாரு அப்படின்னு மக்களுக்கு ஒரு வெறி வந்துருச்சு. அதே நிலை தான் அதிமுக மேலேயும் அவங்களுக்கு கோபம் வந்துருச்சு. இப்படி வரும்னு எதிர்பார்க்காத பாஜக வந்து இப்போ இங்கே தமிழ்நாட்டுடைய தலைவர்கள்ட்ட கோச்சிக்கிட்டாங்களா, ஏப்பா நீ இதை பற்றி சரியான ரிப்போர்ட் கொடுக்கலன்ட்டு. அதுக்கு தான் அவர் என்ன பண்ணிட்டார், மழுப்பிவிட்டு, இல்லைங்க நான் கூட அவர்கிட்ட சொன்னேன், நீங்கள் அண்ணன் பொறுமையாக இருங்க, நான் எப்படியாச்சும் உங்களை மோடி அவர்களை சந்திக்க விடுறேன்னு சொன்னேன், அவர் கேட்குறேன்னு அவர் ஒன்று சொல்ல, யோ இப்படிப்பட்ட புருடாவெலாம் விடாதீங்கன்னு உடனே ஓபிஎஸ் அவர்களுக்கு மறுத்து, எங்கே நீ இந்த மாதிரி பேசினா, உங்களுக்கு நான் 6 முறை ஃபோன் பண்ணியிருக்கேன்னு அந்த கால் ஹிஸ்ட்ரி எடுத்து காட்டுறாரு. இங்கே பாருங்க, என் ஃபோனில் 6 தடவை ஃபோன் பண்ணியிருக்கிறேன், இவர் அட்டன் பண்ணவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் மெசேஜ் போட்டேங்க, மெசேஜுக்கு இவர் பதில் கொடுக்கல. இப்படிலாம் இருந்துட்டு நான் பேசினேன் வச்சேன்னு சொல்கிறது பொய், என்னை அவமானப்படுத்தி வெளியே இருக்கணும்னு வெளியே தள்ளிட்டாங்கிறத உறுதியாக நின்ட்டார். இந்த நிலைமையில் இவருக்கு அந்த அவர் சமுதாய மக்களுடைய ஆதரவு இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட உடனே டிடிவி தினகரன் போன்ற அந்த சமுதாயத்தை சேர்ந்த தலைவர்கள்லாம் இப்போ என்ன பண்ணிட்டாங்க, ஓபிஎஸ் எப்படியாச்சும் திருப்பி நம்ம அந்த பாஜக கூட்டணிகளை கொண்டு வரணும், கொண்டு வராட்டி வாக்கு சதவீதம் கிடைக்கவே கிடைக்காது, நமக்கெல்லாம் அது ரொம்ப மோசமாக இருக்குங்கிறத உணர்ந்து இவரை எப்படியாச்சும் கொண்டு வரணுன்ட்டு பலரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. டிடிவியும் பேசியிருக்காரு. இப்போ டிடிவி அவர்கள் பேசின ஒரு அரை நிமிஷம் பேச்சை கேட்டுட்டு நம்ம அடுத்தாப்புல வீடியோக்குள்ளே போவோம்.
உங்க கட்சிக்கு அவர் வந்து அழைப்பீங்களான்னு சொல்லி நீங்க கேட்கிற கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொன்னா அது அநாகரிகமாக இருக்கும். அவரை மீண்டும் எங்கள் கூட்டணிக்கு கொண்டு வருவதற்கான முயற்சிகளை டெல்லியிலே உள்ள பாரதிய ஜனதா கட்சி தலைவர்களும் தமிழ்நாட்டிலே உள்ள முக்கியமான பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த தலைவர்களும் எடுக்க வேண்டும் என்பதுதான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் இன்னும் சொல்ல போனால் எனது எண்ணம். அதுதான் அதான் எனது கோரிக்கை.
அமமுகவிற்கு ஓ பன்னீர்செல்வம் வந்தால் அழைப்பு ஏற்கப்படுமா?
எனது நண்பர் அவர். நீங்க அரசியல் எல்லாம் தாண்டி நாங்க ரெண்டு பேரும் நண்பர்கள். உங்க கட்சிக்கு அவர் வந்து அழைப்பீங்களான்னு சொல்லி நீங்க கேட்கிற கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொன்னா அது அநாகரிகமாக இருக்கும்.
இப்போ டிடிவி தினகரன் என்ன சொல்கிறாரு, ஓ பன்னீர்செல்வம் அவர்களை விட்டுருக்கக்கூடாது, நீங்கள் வந்து திருப்பி கூட்டிகிட்டு வாங்கன்னு சொல்லி பாஜகவுக்கு ஒரு வேண்டுகோள் மட்டும் இல்லை, ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஜையும் கொடுக்குறாரு. இதே மாதிரி பலரும் பேச ஆரம்பித்த பிறகு இப்போ பாஜகவுக்கு பெரிய தலைவலியாக இருக்குது, ஆக நம்ம தப்பு பண்ணிட்டோமே அப்படின்ட்டு. இது ஒரு பக்கம் இருக்க, இதையெல்லாம் சாதகமாக்கிட்டாரு ஓபிஎஸ். சாதகமாக்கினதோடு மட்டும் இல்லாமல் இவர் திமுக தலைவரை வந்து 2 நாளில் 3 முறை சந்திச்சார்ல, பரவலாக எல்லா வலைதளங்களும் என்ன பேச்சு வந்துருச்சு, இவர் திமுகவோட கூட்டணி சேர போறாருண்டு. இப்போ சமீபத்தில் நம்மளுக்கு கிடைத்த ஒரு ரகசிய செய்தி என்னன்னா, ஓபிஎஸ் அவர்கள் வந்து அவருக்கு நெருங்கின சகாக்களோட ஒரு இடத்துல கூடி பேசுகிறப்ப அவர்கள் சொல்லியிருக்காங்க, என்ன தலைவரை நீங்கள் வந்து திமுக தலைவரை போய் பார்த்துருக்கீங்களே, நம்ம அதில் போக போகிறோமாங்கிறப்ப, அட ஏப்பா நீ வேற, நம்ம போக முடியுமா திமுகவுக்கு? போனால் தான் நம்ம மக்கள் ஏற்றுக்குவாங்களா? அண்ணா திமுகவுக்கு ஆப்போசிட் திமுக, திமுகவுக்கு ஆப்போசிட் அண்ணா திமுகங்கிறது மக்களுக்கு தெரிகிறப்ப எனக்கு தெரியாதா? நான் அங்கே போவேனா? சரி, நான் தான் போனாலும் திமுக தலைவர் தான் நம்மளை ஏற்றுக்குவாரா? அவர் ஏற்றுக்கவும் மாட்டார், நான் போகவும் மாட்டேன். ஆனால் நான் அப்படி ஒரு போக்கு காமிச்சாத்தேன் நமக்கு அரசியலில் வெளிவந்த உடனே எப்படி ஒரு விஸ்வரூபமான செய்தி கிடைச்சிச்சோ அதே மாதிரி இன்னும் பிரபலியமான ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அதை பார்த்துட்டு நம்மளை வந்து கூப்பிடுறதுக்கு தயங்குற சில கட்சிகள்லாம் மதிப்பு கொடுத்து கூட்டணிக்கு கூப்பிடுவாங்க. குறிப்பாக விஜய்க்கு நான் வைக்கிற செய்திப்பா அது.
விஜய் நம்மளை வந்து ஒரு சாதாரண ஆளு நினச்சிக்கிட்டு இருக்காரு. இல்லை, எனக்கு ஒரு பெரிய பலம் இருக்குது, தென் மாவட்டங்களில் என்னுடைய ஆதரவு இருந்தால் தான் வாக்கு அதிகமாக கிடைக்கும் அப்படிங்கிறத நான் விஜய்கிட்ட சொல்கிறக்கூடிய செய்தி தான் நான் முதலமைச்சரை போய் பார்த்தது. இப்போ விஜய் அவர்களுக்கும் வேறு வழி இல்லை, பாஜக பக்கம் போக முடியாது, திமுக பக்கம் போக முடியாது, அண்ணா திமுக பக்கம் போக முடியாது. அவருக்கு கூட்டணிக்கு வந்து நம்ம தான் சரியான ஆளுங்கிறத இப்போ அவர் புரிஞ்சிருப்பார். காரணம் வந்து அவர் மட்டும் நின்று ஓட்டு கிடைச்சா 1% 2% கூட கிடைக்க வாய்ப்பு இருக்குது. எடுத்த எடுப்பில் அவர் புதுமுகமாக வர்றப்ப மிக கம்மியான சதவீதம் வாங்கினார்னா அவருக்கு எதிர்காலமே இல்லாமல் போயிடும், அவரை பற்றி அதிகமாக பேச மாட்டாங்க. அதனால் எடுத்த எடுப்பில் ஒரு 8% 10% ஓட்டு வாங்கினோம்னா நம்ம போல் ஒரு சமுதாய ஆதரவு உள்ளவங்களை சேர்த்துக்கிட்டு வாங்கினா தான் அவருக்கும் வாக்கு எண்ணிக்கை கூடும், நமக்கும் வாக்கு எண்ணிக்கை கூடும். இதை உணர்த்துறதுக்கு தான் அந்த வேலையை செஞ்சேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பலே, நம்ம தலைவருடைய திட்டம் சூப்பர் திட்டம் இருக்காங்க. இதைத்தான் விஜய் அவர்கள்ட்டையும் ஓபிஎஸ் பேசியிருக்காரு ரகசியமாங்கிற செய்தியும் வருது. இதை கேட்ட உடனே விஜயே கூட அப்செட் ஆகிட்டாரா, இதை நம்ம மறுத்து விட்டுட்டோம்னா நம்மளை விட்டு ஓடி போயிடுவார், இவரையும் விட்டுட்டா நம்மளுக்கு வேற வழி இல்லை, அவர் சொல்கிற மாதிரி அவரையும் நம்ம சேர்த்துக்கிட்டு தேர்தல் களத்தில் நின்றா தான் ஓரளவு ஜெயிக்கிறோமோ இல்லையோ அந்த வாக்கு சதவீதத்தை நம்ம அதிகமாக வாங்கி கொடுத்து அடுத்த தேர்தலை நம்ம முன்னுக்கு வர முடியும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு அவரும் வந்துட்டார். அவர்கிட்ட இதையெல்லாம் பயன்படுத்தி ஓபிஎஸ் அவர் வந்து பெரிய டிமாண்ட் வச்சுருக்காரு. எங்களுக்கு அதிகப்படியான எண்ணிக்கையான சீட்டு வேணும், அதோட ஸ்வீட்டு வேணும், எங்களுக்கு முக்கியமான சில பொறுப்புகளும் கொடுக்கணுங்கிற ஒரு வேண்டுகோளை ஸ்ட்ராங்காகவும் ரொம்ப அதிகாரமாகவும் வச்சுருக்காருங்கிற செய்தியும் வந்திருக்குது. இதுக்கு மறுப்பும் சொல்ல முடியாமல் உடனடியாக பதிலும் சொல்ல முடியாமல் விஜயும் திணறிக்கிட்டு இருக்காருங்கிற செய்தியும் வருது. ஆக ஓபிஎஸ் அவர்கள் வந்து சாதாரணமாக இருக்கார், அவரை விட்டுருவோம் அப்படின்னு நினச்ச பாஜகவுக்கு சரியான பாடம் கொடுக்க துணிஞ்சிட்டார் ஓபிஎஸ். இவருடைய நடவடிக்கை வரக்கூடிய 2026 தேர்தலில் பெரிய வித்தியாசமாக இருக்குன்னு பலரும் அரசியல் நோக்கர்கள் கணிக்கிறாங்க. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த First Junction கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே போன்ற அரசியல் செய்திகள் நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடியதை எந்த விதமான இடைச்சல்களும் இல்லாமல் உள்ளது உள்ளபடி அப்படியே உங்கள் வீட்டுக்குள்ளே 4 சுவர்களுக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம அந்த First Junction சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். விரும்பியதை பார்க்கலாம். என்று இணைந்திருப்போம். உங்கள் அன்பன் அஷ்ரஃப் அலி. நன்றி, வாழ்த்துக்கள்.